ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி முத தடவை காலேஜ் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க காலையில கிளம்பிக்கிட்டு இருக்கையில சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லபடியா போய் நல்லா படிச்சு டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கையில அப்பதான் அப்பத்தாவும் மோகனாவும் வராங்க. தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வரவும், அம்மாச்சி வாங்க அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கூப்பிடவும், என்னடி கேள்விப்பட்ட எல்லாம் ஆண்டிப்பட்டியில இருக்காம்ல காலேஜ், இங்க இருந்து ஆண்டிப்பட்டி எம்புட்டு தூரம், பஸ்ல போயிட்டு பஸ்ல ஆடி வருவ அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கறவோம். வேற என்ன அம்மாச்சி பண்றது, நாங்கெல்லாம் இல்லாத குடும்பத்தை சேர்ந்தவங்க, எங்களுக்கு டாக்டருக்கு படிக்கணுன்றதே பெரிய கனவு மாதிரி, இதுல பஸ்ஸு தானே அம்மாச்சி, அதெல்லாம் அதெல்லாம் போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொன்னதும், இந்நேரம் நீ அந்த வீட்டுல மட்டும் இருந்தேன்னா சேதுவே உன்னைய பூ போல கார்ல கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்திருப்பேன், இப்படி ஆயிடுச்சேடி, பாத்துடி பார்த்து சூதானமா போயிட்டு வா, இந்த மாதிரி இருக்கையில பஸ்ல எல்லாம் போக கூடாதுன்னு சொல்லுவாங்க, இருந்தாலும் பார்த்து போயிட்டு வா, எனக்கு மனசே கேட்கல, நீ சொன்னாலும் கேட்க மாட்ட, நீ டாக்டருக்கு படிக்கின்றது உன்னுடைய லட்சியம் வேற, சரி என்ன பண்றது சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிருச்சு, பார்த்து போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும் தமிழ்ச்செல்வி பார்த்தா மொத்த நாள் காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அம்மா வெரசா கிளம்புமா, எட்டரை மணி பஸ்ஸை விட்டா அதுக்கப்புறம் ஆண்டிப்பட்டிக்கு பஸ் கிடையாது, காலையில இருக்கிற ஒரே பஸ் இதுதான் மாமா அப்படின்னு சொல்லி தமிழ் சொன்னதும் வசந்திய தமிழை பார்த்தா பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்கிறாங்க. அங்கே பார்த்தா பஸ் வந்துகிட்டு இருக்கு. அப்ப தமிழ்ச்செல்வி பார்த்தா மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. மயங்கி கீழே விழுந்ததுமே எல்லாரும் பார்த்தா கூட்டம் கூட ஆரம்பிச்சுறாங்க. ஐயோ என்னமாச்சு என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் கேட்கவும் இங்க வசந்தி பார்த்தா தண்ணியெல்லாம் எடுத்து முகத்துல தெளிக்கிறாங்க. தமிழ் பார்த்தா மயங்கியே இருக்கவும், ஐயோ தமிழ் என்னாச்சு தமிழ், எந்திரி தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சேதுவுடைய கார் வருது. என்ன இங்க ஒரே கூட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா காரை நிப்பாட்டுறாரு. யாருக்கு என்னாச்சு தள்ளுங்க தள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து பாக்குறாரு. பார்த்தா தமிழ் மயங்கி கிடந்ததும் தமிழை பார்த்ததுமே சேதுக்கு பதட்டமாகுது. தம்பி தம்பி கொஞ்சம் உதவி பண்ணுங்க தம்பி, தமிழ் மயங்கி விழுந்துட்டா, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும், கொஞ்சம் உதவி பண்ணுங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி கேட்டதும் சேது பார்த்தா கண்டும் காணாம போறாரு. அப்பதான் இங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம், என்ன தம்பி காரு வச்சிருக்கீங்க, இம்புட்டு தூரம் யாரு என்னன்னு பதட்டத்தோட வந்து பார்க்கலாம் உங்களுக்கு தெரியுது, உதவி கேக்குறாங்கல்ல, செத்த கூட்டிட்டு போகலால, ஆஸ்பத்திரிக்கு தானே தம்பி, கொஞ்சம் பாவம் பாருங்க தம்பி, கூட்டிட்டு போங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் சொன்னதும் சேது வேற வழியே இல்லாம சரி சரி வண்டியில ஏத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லல, தம்பி நீங்களே கொஞ்சம் புடிங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவும் சொல்லவும் சேது பார்த்தா தமிழை தூக்க ஆரம்பிச்சிடறாரு. தமிழை தூக்கி வண்டியிலே வச்சிடறாரு. இங்க தமிழை கூட்டிட்டு பார்த்தா வசந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தா டாக்டர் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நேர நேரத்துக்கு போட வேண்டிய மாத்திரை எல்லாம் போடுறது இல்லையா, பிரெக்னண்டா இருக்காங்க, சரியா கவனிச்சுக்கிற மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வசந்தியை பார்த்தா டாக்டர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா சேது பார்த்துக்கிட்டு இருக்காரு. சேது பார்த்துட்டு அமைதியாவே நின்னுகிட்டு இருக்காரு. நல்ல நேரத்துக்கு வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்தீங்க தம்பி, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா கிளம்பிடுறாங்க. இங்க தமிழை பார்த்தா மயக்கத்துல இருந்து எந்திரிக்கவும், என்னம்மா காலேஜுக்கு போகலையா நம்ம, என்னாச்சு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கேட்டதும், நல்லா தாண்டி நின்னுகிட்டு இருந்த, பஸ் வந்துகிட்டு இருந்துச்சு, திடீர்னு மயங்கி விழுந்த தண்ணியெல்லாம் தெளிச்சு பார்த்து எந்திரிக்கவே இல்லை. காலையில நீ எந்த மாத்திரையும் போடலை அப்படின்னு சொல்லி வசந்தி கேட்டதும், இல்லம்மா காலேஜ் கிளம்புற அவசரத்துல மறந்துட்டேன், ஆமா நம்ம எப்படி இங்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், உன் புருஷன் தான் இங்க கூட்டிட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி வசந்தி சொன்னதும், மா என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதட்டத்தோட கேட்டதும், ஆமாடி நீ மயங்கி விழுந்துட்ட, என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல. அப்பதான் கரெக்டான நேரத்துல தம்பியோடைய காரு வந்துச்சு, அவரே வந்து பார்த்தாரு கூட்டமா இருக்கிறதும். அப்புறம் நான் கேட்டேன் இந்த மாதிரி உதவி பண்ணுங்கன்னு, அவர் கண்டுங்கானாம போயிட்டாரு. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாம் சொல்றதை கேட்டுட்டு அப்புறம் அவர் தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு வந்தாரு, அவர் தான் உன்னை தூக்கி கார்லயே வச்சாரு, அதனாலதான் இப்ப நீங்க இருக்க அப்படின்னு சொல்லி வசந்தி சொன்னதும்.